ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வேண்டாத நபர்கள் உங்களுக்கு வைத்த செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், வைப்பு இது போன்ற விஷயங்களை அவங்க பக்கமே திருப்பிவிடக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த சல்லிய பிரயோக முறையை பற்றி தான் நான் இந்த வீடியோ பதிவில் முழு விளக்கத்தோடு சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறையா பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு போட்டி, பொறாமை, வஞ்சகம் இந்த மாதிரியான விஷயங்கள், யாராவது ஒருத்தங்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான குணங்களில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நல்லா இருக்கிற நபர்களுக்கு வந்து இப்படியான செய்வினை, பில்லி, சூனியம், ஏவல், வைப்பு இது போன்ற விஷயங்களை வச்சு விட்டுறாங்க. இப்போ இதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, பாதிக்கப்பட்ட நபர்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, மன ரீதியாகவும் சரி, பண ரீதியாகவும் சரி, குடும்ப ரீதியாக, தொழில் ரீதியாக இப்படி நம்ம வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? இந்த மாதிரியான விஷயங்களால் பாதிப்படைஞ்சு ரொம்ப மனம் நொந்து வாழவே முடியாதுங்கிற அளவுக்குலாம் வந்து ஒரு சிலர்லாம் நிறையா பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி எல்லாம் இருக்குது, இதுக்கு என்ன சாமி பண்ணுறது, நாங்களும் நிறையா பக்கம் போய் பார்த்துட்டோம், ஆனால் இது வந்து நிவர்த்தி ஆக மாட்டேங்குது சாமி, என்ன சாமி இதுக்கு என்ன தான் வழி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த சல்லிய பிரயோக முறையை வந்து போட்டிங்க அப்படின்னு சொன்னாலே, உங்களுக்கு யார் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் செய்தாங்களோ அவங்களுக்கே மீண்டும் திரும்பிடும். அப்போ செய்த நபரை வந்து தெரிஞ்சாலும் சரி, தெரியாமல் இருந்தாலும் சரி, இப்போ அவங்களுக்கே வந்து மீண்டும் அவங்களே போய் இதாயிரும். அப்போ வந்து தானாகவே வந்து அவங்க வந்து மனம் திருந்திடுவாங்க. அப்போ இந்த மாதிரியான பாதிப்புகளில் தானே அந்த அவங்க வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு வந்து வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். அவர் தானாகவே வந்துட்டு திருந்தி மீண்டும் அவங்க அதுக்கு உண்டான நிவர்த்திகள் செய்து அதை சரி பண்ணிக்கிடுவாங்க. சரிங்களா? இப்போ அதற்குண்டான வழிமுறை தான் நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பூஜை முறை வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பௌர்ணமி முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் தேய்பிறை நாள் அன்றைக்கி இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா கிரகண நேரங்களை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்போ இந்த மாதிரியான நாட்களில் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் முதல்ல வந்து ஒரு இந்த பூஜை முழுக்க முழுக்க வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆற்றங்கரை ஓரமாகவோ, குளக்கரை ஓரமாகவோ, ஏரிக்கரை ஓரமாகவோ நீங்கள் வந்து இந்த பூஜை வந்து பீடம் அமைச்சு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ அந்த மாதிரி இடங்களை தேர்வு பண்ணி அந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி விட்டு, அப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நல்லா இந்த மஞ்சள் நீர், கழுதையினுடைய கோமியம் அதெல்லாம் நல்லா அந்த இடத்துல தெளித்து விட்டுறணும். நல்லா தெளித்து விட்டுட்டு என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் முறையாக சாம்பலால் வரைஞ்சிக்கிறீங்க. நல்லா பெரிய அளவில் வரைஞ்சிக்கணும். ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து அதற்குள்ளே அமர்ற மாதிரி நல்லா பெரிய அளவில் வரைஞ்சிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவருக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு வெண் பூசணிக்காயை வந்து கையில் கொடுத்துடணும். சரிங்களா? அந்த வெண் பூசணிக்காயில் அவர் பாதிக்கப்பட்ட நபருடைய பெயரை வந்து தலைமாற்றி எழுதி அதை வந்து கையில் வச்சுக்கிட்டு, அதை வந்து கீழே அதை அவர் பக்கத்துலேயே கீழே வச்சுக்கிட்டு, அதற்கு மேலே வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு வேப்பெண்ணெயில் ஒரு தெய்வம் ஒன்று ஏற்றிக்கிட்டு நீங்கள் முறையாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதற்குண்டான படையலெல்லாம் போடணும். சரிங்களா? படையலத்தையும் அந்த இடத்துல வந்து நீங்கள் முறையாக இறச்சி விட்டுறணும். இறச்சி விட்டுட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. சரிங்களா? 1008 உரு உச்சாடனம் கொடுத்து உங்களோட கையில் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, எட்டி குச்சி இருக்கு இல்லைங்களா? எட்டி குச்சியில் வந்து ஐங்கோல தைலம் தடவி, ஐங்கோல தைலம் எப்படி செய்யணுங்கிறது இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி ஐங்கோல தைலம் தடவி உங்களோட கையில் இரு கையிலையும் வந்து நீங்கள் ஏந்தின மாதிரி வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 உரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. 1008 உரு உச்சாடனம் கொடுத்து பாதிக்கப்பட்ட நபரை எழுந்து அந்த பக்கம் போக சொல்லிவிட்டு அந்த வெண் பூசணிக்காயில் வந்து ஒரே குத்தாக குத்திடணும். குத்தி அதை வந்து எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி அந்த நீர்நிலைகள் இருக்குது இல்லைங்களா, அந்த நீர்லேயே வந்து போட்டுடணும். போட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு போயிடணும். திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ளேனா அப்படியே போயிடக்கூடாது. குளிச்சுட்டு உள்ளே போய் உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுடைய குருமார்கள், ரிஷிகள், யோகிகள், சித்தர்கள், முனிவர்கள் இப்படி எல்லாத்துக்கும் வந்து ஒரு சின்னதாக வந்து வீட்டில் வந்துட்டு ஒரு விளக்கேற்றி சின்னதாக ஒரு படையல் போட்டுட்டு அவங்கள மனமுருங்கி வேண்டிக்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் எப்பேற்பட்ட செய்வினை பில்லி சூனியம் ஏவல் வைப்பு இது போன்ற விஷயங்கள் இருந்தாலுமே நிவர்த்தி ஆயிரும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.